இன்றைக்கு முதல் நாளிலே ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு பேர் இதுவரையிலே கொடுத்துருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஆயிரம் பேர் முதல் நாள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆண்களும் பெண்களும் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு பேர் வந்து அந்த மனுக்களை வழங்கியிருக்காங்க. இன்னமும் நீங்கள் பார்க்குறீங்க, கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்கிறாங்க. இது எப்படின்னா, எதை குறிக்குதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது என்றைக்குமே மருத்துவர் ஐயா தான், அவர்கள் தலைமையில் தான் இருக்குது. இன்னொன்று, சில பேர் சொல்கிறாங்க, இவங்க ஆயிரம் ஆயிரம் ரூபா பணம் வாங்குறாங்க அப்படின்னு. நான் கேட்குறேன், மக்களுக்கு கூட்டணிக்கு நாங்கள் போக போகிறோம், கூட்டணியில் சீட்டு கொடுக்குறோம், எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு கிடைக்குதுன்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், அதிகமாக போகலாம், கம்மியாக வரலாம், ஐம்பது சீட்டு வரலாம், ஒரு இருபது இருபது சீட்டு எது வேணாலும் வரலாம். அவங்களுக்கு இல்லை, ஒரு சீட்டுக்கு ஒரு ஆள் தான் பணம் கொடுக்க, சீட்டு கொடுக்க போகிறோம். ஒரு உதாரணத்துக்கு சேலம் மேற்கு தொகுதின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எங்ககிட்ட இருபத்தஞ்சி பேர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை கட்சிக்காரன் பணத்தை பிடுங்க பிடுங்கிட்டு யாரோ ஒருத்தருக்கு ஐயா சீட்டு கொடுக்க போகிறாரு அப்படின்னா பத்தாயிரரூபா பணம் கட்டினவன் ஏமாந்தானே போவாங்க. இது ஒரு பகல் கொள்ளை தானே. இதை தான் பனையூரில் பண்ணினாங்க. அதை பண்ணக்கூடாதுன்னு ஐயா என்ன சொன்னாங்கன்னா, பணமே வாங்கக்கூடாது, விருப்பத்தை தெரிவிக்கிட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சியிலே போட்டியிடுவதற்கு அவருடைய விருப்பத்தை தெரிவிக்கணும். படிவத்துக்கு மட்டும் பத்து ரூபா அல்லது இருபது ரூபா, அதிகபட்சம் நூறுரூவாய்க்கு மேலே வாங்காதீங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் தலைவர், கௌரவ தலைவர், செயல் தலைவர் நாங்கள்லாம் சொல்லி தான் அந்த ஆயிரம் ரூபாயும் ஐநூறு ரூபாயும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த அடிப்படையில் தொண்டர்களுடைய பாட்டாளிகளுடைய உண்மையான அக்கறை கொண்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இது இன்றைக்கு ஆயிரத்தி எட்டு பேர் எங்களுக்கு நாங்கள் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் மனுக்கள் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். எப்படின்னா அதுக்கான தயாரிப்பில் நாங்கள் இருக்கிறோம் கட்சியின் தலைமை சார்பில். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா தான் தலைவர் என்பதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூட்டணியும் நேற்று ஐயா சொல்லிட்டாங்கல்ல, கூட்டணியும் தைலாபுரத்தில் பேசி தான் பழக்கம், அது நடக்கும். வேற என்ன செய்தி?
வேட்புமனு கடைசி டேட் என்னைக்கு சார்?
திங்கக்கிழமை திங்கக்கிழமை தேவை ஏற்படின் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். எப்படின்னா, நாளைக்கு அஷ்டமி, நாளான்னைக்கு நவமி, இந்த நாளில் கட்டுறதுக்கு யோசிப்பாங்க. நீ வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிட்டோம், அஷ்டமி நவமி கட்டுறதுக்கு யோசிப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் வரும். திங்கக்கிழமை ஒரே நாளில் கூட்டம் அதிகமாக வந்துச்சுன்னா இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.